Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஷாப்பிங் வீலாக் தான் போட்டிருப்போம். ஸோ இப்போ ஷாப்பிங் வீலாக்லாம் போடுறதெல்லாமே ஸ்டாப் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்மளோட வீடியோஸ் வந்து போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம நிறைய பிரேக்குக்கு அப்புறம் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய, என்ன சொல்கிறது, மறுபடியும் மறுபடியும் எடுத்துக்கூடிய ஒரு பெஸ்ட்டான முயற்சி. ஆல்ரெடி நான் வீட்டில் வந்து நிறைய பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மெம்பர்ஸோட சேர்த்து வச்சு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ அது எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுறது, என்னோடய ஒர்க் எல்லாத்தையுமே நான் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கிற ஒர்க் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறதா இருக்கிறேன். ஸோ அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மேக் பண்ணுற வீடியோவாக இருக்கட்டும், ஸோ என்னென்னலாம் ப்ராடக்ட் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்றதா இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்தையுமே உங்களோட நான் ஷேர் பண்ணுறதா இருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வந்து எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்றதையும் நம்புகிறேன். ஸோ வந்து ஆரி ரிலேட்டடான மெட்டீரியல்ஸு, பேங்கிள்ஸ் ரிலேட்டடான மெட்டீரியல்ஸ், இந்த மாதிரி trendingbeeads, இது எல்லாமே நான் எங்கே மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்ணுவேன்னா 80% பார்த்திங்கன்னா நான் டேரெக்டாக போய் தாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். ஸோ நான் எங்கன்னா என்னோடய நேட்டிவ் வந்து மதுரை தான். ஸோ நான் இருக்கிறது வந்து தேனி. ஸோ தேனிலேருந்து ட்ராவல் பண்ணி போய் தான் மதுரைக்கு போய் தான் மதுரையில் வளையல்கார தெருவை சுற்றி பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஸோ மென்ஷன் பண்ணி சொல்லணும் அப்படின்னா ரெயின்போ லேஸ் ஹவுஸும் சூர்யா லேஸ் ஹவுஸ் தாங்க. ஸோ இந்த ரெண்டுத்துல தான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ பேங்கிள்ஸ் ஐட்டம்ஸ், மற்ற பீட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வளையல்கார ஸ்ட்ரீட்டில் நீங்கள் நடந்து போனாலே நிறைய ஷாப்ஸில் கிட்டத்தட்ட அரௌண்டு 50 ஷாப்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா அழகாக வந்து ஹேங் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு நம்மளுக்கு என்னென்னலாம் வாங்க நம்ம ஒரு ஐடியாவில் போயிருப்போம். ஆக்சுவலாக அங்கே போனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஐடியாஸ் நிறைய கிடைக்கும். ஸோ கையில் காசு மட்டும்தான் வேணும். ஸோ கம்மியான காஸ்ட்டில் நிறைய நிறைய ப்ராடக்ட் வந்து வாங்கணும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் சாய்ஸ் வந்து நான் பெஸ்ட்டு சாய்ஸ் மதுரை தான் சொல்லுவேன். எனக்கு அது நியரஸ்ட்டு, என்னோடய நேட்டிவ்ன்றதுனால நான் அங்கே போய் தாங்க நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். இந்த ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் 40 ருபீஸ் தான். ஒவ்வொரு ஸ்ட்ரிங்ஸும் பார்த்திங்கன்னா 40 40 ருபீஸ் தான். ஸோ எனக்கு தேவையான என்னென்ன கலெக்டிவ் அங்கே இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு தனித்தனி தனி பாக்ஸஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. ஸோ எனக்கு வந்து பார்ட்டிஷன் பாக்ஸ் எடுக்கும்போது என் பையன் வந்து 4 வயசு. ஸோ அந்த பாக்ஸோடு நான் எடுத்து உட்காந்து நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா டோட்டலாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருவான், இல்லாட்டி கொட்டி விட்ருவான், அது எல்லாமே கொலாப்ஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பாக்ஸில் நான் போட்டு வைக்கும்போது நான் வந்து எனக்கு எது தேவையோ அதை மட்டும் நான் எடுத்து ஒர்க் பண்ணும்போது சப்போஸ் இது கொட்டினாலுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், திருப்பி அள்ளி போட்டுக்கலாம், மிங்கிள் ஆகாது, வேறு கலர்ஸ் வேறு கலர்ஸோட மிங்கிள் ஆகாது. நான் அதனால் பார்ட்டிஷன் பாக்ஸ் வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பாக்ஸஸில் தான் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. இது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ என்னென்ன நான் பொருள் வாங்கியிருக்கேன், கிட்டத்தட்ட 35 குந்தன்ஸ், அப்புறம் சுகர் பீட்ஸ்லேருந்து டியூப் பீட்ஸ்லேருந்து எக்கச்சக்கமான பொருட்கள் வாங்கியாச்சு. ஸோ இப்போ நான் வாங்கியிருக்கக்கூடிய பொருட்களோட காஸ்ட், மொத்த காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ஆயிடுச்சுங்க. அரௌண்ட் 5000 ருபீஸ் ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே இண்டிவிஜுவலாக வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் அப்போ தான் அழகழகான ப்ரேஸ்லெட்ஸ் எல்லாமே நம்ம வந்து மேக், இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனா நமக்கு பீட்ஸ் ப்ரேஸ்லெட்ஸ் மட்டும்தான். ஸோ அதுவும் சரி, அந்த சார்ம்ஸ் போட்டு நெக்லஸ் பண்ணுறதும் ப்ரேஸ்லெட்டில் சார்ம்ஸ் போடுறதும் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இனிமேல் போடக்கூடிய அப்கமிங் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோக்கு லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.